வணக்கம், நித்யசுபம் சார்பில் உங்கள் நிஷா. இங்கு குறிப்பிடும் கணிப்புகள் அனைத்தும் பொதுவான ராசி மற்றும் லக்கணத்தை வைத்தே கணக்கிட்டுள்ளோம். உங்களது தனிப்பட்ட கணிப்பை எங்களது வலைத்தளத்தில் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் எங்கள் வலைத்தளத்தில் ஜாத புத்தகம் பரிகாரங்களுடன் திருமண பொருத்தம், பெயர் பொருத்தம், ஜாதக கல் பொருத்தம் மற்றும் ஆஸ்ட்ரோ பொருட்கள் விற்பனைக்கு என பல வசதிகள் உள்ளது. வாங்கல் தலைப்பிற்கு செல்வோம். மீன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஏற்ற தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். பத்தாம் வீட்டுக்கு அதிபதியான குரு பகவான் மூன்றாவது வீட்டில் இருப்பதால் உங்களுக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனம் அதிகரிக்கும். இதனால் பிரச்சனைகள் அதிகரிக்கலாம். ஆறாம் வீட்டின் அதிபதியான சூரிய பகவான் மாதத்தின் முற்பாதியில் புதனுடன் பதினொன்றாம் வீட்டில் பெயர்ச்சிப்பதால் உயர் அதிகாரிகளின் ஆதரவை பெறுவீர்கள் மற்றும் உங்கள் பணியும் பாராட்டப்படும். வியாபாரம் செய்பவர்கள் சில சவால்களை சந்திக்க வேண்டியிருக்கும். ஏழாவது வீட்டில் கேது பகவான் இருப்பதால் செவ்வாய் கிரகத்தின் பார்வையால் உங்களுக்கும் உங்கள் வணிக கூட்டாளர்களுக்கும் இடையே சண்டைகள் மற்றும் இணக்கமின்மை ஏற்படலாம். பதினொன்றாம் வீட்டில் சூரியனும் புதனும் இணைந்து புதாதித்ய யோகம் உண்டாகும். இந்த இரண்டு கிரகங்களின் பார்வையும் மாத தொடக்கத்தில் உங்களின் ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் கல்வித்துறையில் கொடி நாட்டலாம் மற்றும் நன்றாக படித்து பெயர் பெறலாம். இந்த மாதம் முழுவதும் நான்காவது வீட்டில் செவ்வாய் பகவான் இருப்பார். இது வீட்டின் அமைதியை கெடுக்கும். உங்கள் தாயார் உடல்நல பிரச்சினைகளால் தொந்தரவு செய்யப்படலாம் மற்றும் அவரது சூடான மனநிலையால் குடும்ப சூழ்நிலையும் குழப்பமாக இருக்கும். ராகு உங்கள் ராசியிலும் சுக்கிரனுடன் இருப்பதால் வீட்டில் கவனம் செலுத்துவது குறைவு. இதன் காரணமாக வீட்டின் நிலை சற்று மோசமடையலாம். பன்னிரண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் சனி பகவான் இரண்டாவது வீட்டின் மீது ஒரு கண் வைத்திருப்பதால் குடும்ப உறவுகளில் ஏற்றத்தாழ்வுகள் தெளிவாகத் தெரியும். இருப்பினும் குடும்பத்தில் ஏதேனும் சொத்து வாங்கும் சூழ்நிலை இருந்தால் அதில் வெற்றி பெறலாம். சூரியன் மற்றும் புதனின் புதாதித்ய யோகம் உங்கள் ராசிக்காரர்களுக்கு நல்ல புத்திசாலித்தனத்தையும் ஞானத்தையும் தரும். இரு கிரகங்களின் பார்வையும் ஐந்தாம் வீட்டின் மீது விழும். இது ஐந்தாம் வீட்டில் உங்கள் காதல் உறவுகளை வலுப்படுத்தும். உங்கள் ராசியில் ராகுவுடன் உச்சமான சுக்கிரன் அமர்ந்திருப்பதால் காதல் வாழ்க்கைக்கு முழு முக்கியத்துவம் கொடுத்து உங்கள் காதல் உறவுகளில் முன்னேறுவீர்கள். உங்கள் நிதி நிலையை பார்த்தால் இந்த மாதம் ஏற்ற தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். ஆனால் இந்த மாதம் உங்கள் செலவுகளில் அதிக கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். மாதத்தின் தொடக்கத்தில் இருந்து சனி பகவான் உங்கள் பன்னிரண்டாவது வீட்டில் அமர்ந்து தொடர்ந்து செலவுகளை உருவாக்குவார். உங்கள் ராசிக்கு அதிபதியான குரு மூன்றாம் வீட்டில் அமர்ந்து மூன்றாம் வீட்டிற்கு அதிபதியான சுக்கிரன் உங்கள் ராசியிலேயே தங்கி ராசி மாற்ற யோகத்தை உருவாக்குவார்.
இதுபோன்ற சூழ்நிலையில் இந்த மாதம் முழுவதும் நீங்கள் சோம்பலில் இருந்து விலகி இருக்க வேண்டும். ஏனென்றால் சோம்பல் உங்கள் எல்லா வேலைகளையும் ஒத்திவைக்கும் பழக்கத்தை உருவாக்கும். இது உங்கள் வேலையில் இடையூறுகளை ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் உங்கள் உடல் ஆரோக்கியத்தையும் மோசமாக்கும். பரிகாரம்: உங்கள் ராசி அதிபதியான குரு பீஜ் மந்திரத்தை தினமும் ஜபிக்க வேண்டும்.